மேடம், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க தெரியுமா? நல்லா அழகா பூஜா ஹெக்டே மாதிரி நல்லா ஸ்லிம்மா இருக்கீங்க.
அப்படியா சார், ரொம்ப thanks. இந்த மனுஷனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை கூட பின்னால உட்காந்துக்கிட்டு சோடி போட்டுக்கிட்டு போவாரு. நம்ம இங்க நிக்கிறதா அவர் கண்ணுக்கு தெரியுதா? அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறாரு. அழகா இருக்காளாம்ல, அழகா.
இதை பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்லனே ஒண்ணுமே தெரியலையே.
கவலைப்படாதீங்க லட்சுமி ஆண்டி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காது. ஆபீஸ்ல கூட வேலை செய்யற பிள்ளையா இருக்கும். எங்கேயாட்டும் ஆபீஸ் வேலையா போவாங்க. நீங்க தப்பா எதுவும் நினைக்காதீங்க. கல்யாணம் முடிஞ்சு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகுது டி. இந்த மனுஷன் இது வரைக்கும் யாரு கூடயும் வண்டியில வந்ததில்லை. அவருக்கும் வண்டி ஓட்ட தெரியாது. அடுத்தவங்க வண்டியிலையும் ஏறி வரமாட்டாரு. இதுதான் முத தடவை. அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளை கூட வண்டியில வராரு. எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. கவலைப்படாதீங்க லட்சுமி அக்கா, சிம்ரன் சொன்ன மாதிரி தான் இருக்கும். ஆபீஸ்ல கூட வேலை செய்யற பிள்ளையா தான் இருக்கும். ஏதாட்டும் ஆபீஸ் வேலையா போவாங்க. நம்ம வந்த பிறகு கேட்டுக்கிடலாம், சரியா? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க வீட்டுக்கு போங்க, போய் சாப்பிடுங்க. மூணு மணி ஆயிட்டு இன்னும் யாரும் நம்ம சாப்பிடாம இருக்கோம். போங்கக்கா, வீட்டில் போய் சாப்பிடுங்க. என்ன மோட்டி, எனக்கு நேரமே சரியில்லை. எனக்கு எல்லாமே இப்ப தப்பு தப்பா தான் நடக்கு. என் வாழ்க்கையில எதுவுமே சரியாவே நடக்க மாட்டேங்கி.
இதையே நினச்சிக்கிட்டு இருக்காது லட்சுமி, இது ஒரு சாதாரண விஷயம்தான். அது என்னன்னு சாயந்தரம் அந்த மனசை வந்த பிறகு கேட்டுக்கிடுவோம், சரியா? நீ அதை நினச்சிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், கடை வைக்கிறதுக்கு உனக்கு பிரச்சனையா போயிரும். நல்ல சந்தோஷமா இருக்க வேண்டாமா? கடை வைக்க போற முதலாளி அம்மா வாயிட்ட காலையில் எந்திரிச்சு நல்ல அழகா கடை வைக்கிறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணு, சரியா? நீ இப்படியே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீன்னா அப்புறம் அந்த வேலையெல்லாம் யார் பாப்பா?
சரி, எல்லாரும் அப்போ வீட்டுக்கு போங்க, போய் எல்லாரும் சாப்பிடுங்க. நானும் சிம்ரனும் போய் அந்த தள்ளு வண்டி தூக்கிட்டு வந்துருந்தோம். சாயந்தரம் வந்து தூக்கிட்டு வரோன்னு சொன்னோம்ல, இப்போ நேரம் இருக்குல்ல, இப்போ போய் நாங்கள் தூக்கிட்டு வந்துருந்தோம். தூக்கிட்டு வந்து அதில் கொஞ்சம் பேரெல்லாம் எழுத வேண்டியிருக்கு, சரியா? நாங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு கொண்டு வந்து லட்சுமி அக்கா வீட்டு வாசல்ல விட்டுருதோம். லட்சுமி, நீ கவலைப்படாம வீட்டுக்கு போட்டி, ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீ அண்ணனை வீணா சந்தேகப்படாத. நான் எதுக்கு அவரை சந்தேகப்பட போறேன்? கண்ணால பார்த்தேன், அதனால மனசு கஷ்டமா இருந்துச்சு. வேற ஒண்ணும் இல்லக்கா, நான் ஒன்றும் சந்தேகம்லாம் படல. சரி, எல்லாரும் வீட்டுக்கு போங்க. நந்தினி வருவாள்ல சாயந்தரம், நீங்க போய் அவளுக்கு எதுவும் சாப்பாடு கீப்பாடு செஞ்சு வைங்கக்கா. அப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, நேரம் ஆயிர போகுது, போயிட்டு வாங்க.
லட்சுமி, நீ இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு கவலையா இருந்தீன்னா நாங்கள் எப்படி நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும்? எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. நீ நல்லா சிரிச்ச மேனிக்கு எங்களை வழி அனுப்பி வச்சினா தான் நாங்கள் போவோம்.
சரி, நம்ம கவலையா இருந்து இவங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. இவங்க எல்லாரும் நம்ம மேல உண்மையான பாசம் வச்சிருக்காங்க. இவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் எதுவுமே செய்யக்கூடாது. இவங்களுக்காகவாது கொஞ்ச நேரம் சிரிக்கிற மாதிரி நடிப்போம். நான் ஒன்றும் கவலைப்படல அத்தை பாட்டி. அவர் இன்னொரு பொம்பளை பிள்ளை கூட போனார்ல, அதான் யாரா இருக்கும் எங்க போறாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை எல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
சரி லட்சுமி, அதான் சாயந்தரம் வீட்டுக்கு வந்துருவாருல்ல, வந்த பிறகு யாரு என்னன்னு விசாரிப்போம், சரியா? நீ கவலைப்படாம போ.
ஆ சரி அத்தை பாட்டி, வெயில் வேற மண்டையை பொழக்கு, எல்லாரும் வீட்டை பார்த்து போங்க.
காலையில உன்னைய கூப்பிட்டா சாயந்தரம் வார.
என்ன செய்ய, லட்சுமி ஆண்டி கடை போடுதாங்கல்ல, கடைக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கணும், அதனால எல்லாரும் போயிட்டோம்.
சரி, இப்ப மாட்டு வந்தியே.
சூர்யா, இங்க பாத்தியா, உனக்காக நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ, கிஃப்டா? குடு குடு.
சிம்ரன், இதுல என்ன gift இருக்கு?
வீட்டில் போய் பிரிச்சு பாரு லூசு.
நீ எனக்கு gift எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, ஆனா நான் தான் உனக்கு ஒண்ணுமே வாங்கிட்டு வரல.
பரவாயில்ல இருக்கட்டும் விடு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தலைவர் இந்த மாசம் சம்பளமே கொடுக்கல சிம்ரன், இன்னும் நாலு நாள் கழிச்சு தாரேன்ட்டாரு. அவர் கொடுத்தோன்னு உனக்கு ஏதாட்டும் வாங்கி தாரேன்னு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சூர்யா, அவர் சம்பளம் கொடுத்தாருன்னா வாங்கிட்டு போய் ஆண்டி கிட்ட கொடுத்துரு, எனக்கு ஒன்றும் வாங்கி தர வேண்டாம்.
சிம்ரன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you.
I too love you. Arrange மண்டையா.
அவங்க முன்னாடி நம்ம சோகமா இருக்க கூடாதுங்கிறதுக்காக நான் சிரிச்சுக்கிட்டே வந்துட்டேன். ஆனா மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன செய்யனே தெரிய மாட்டேங்கி. இந்த மனுஷன் ஏன் இப்படி இருக்காரு? இவ்வளவு நாளா நல்லா தானே இருந்தாரு, இப்ப ஏன் அவருக்கு புத்தி இப்படி போகுதுன்னு தெரியல. ஆ, இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை பின்னால உட்காந்துக்கிட்டு போலாமாம்மா? அவருக்கு நான் என்ன குறை வச்சேன்? புருஷன் பிள்ளைங்க மாமியாரு மாமனாருன்னு வீடு வீடுன்னு கிடந்தது ஒரு தப்பா?
லட்சுமி வந்துட்டியா? வந்து சத்தத்தையே காணும், நீ பாட்டுக்கு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க.
ஏத்தே அப்பதே வந்துட்டேன் தே.
என்ன மருமோளே ஒரு மாதிரி இருக்க? கடைக்கு வியாபாரம் பண்றதுக்கு பொருள் வாங்க தானே போனேன், என்னாச்சு? எதுவும் பிரச்சனை ஆயிட்டா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்தே, பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்ன மருமோளே மூஞ்சி வாடனாப்புல இருக்கு, என்ன பிரச்சனை? அத்தைட்ட சொல்லு.
எத்தே, கடைக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தோமா. அந்த ரோட்டு முக்குல நாங்க வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு வண்டி எங்களை தாண்டி போனுச்சு. அந்த வண்டியில யார் இருந்தா தெரியுமா?
யார் இருந்தா மருமோளே?
உங்க புள்ளத்தை வண்டியில உட்காந்துக்கிட்டு போறாரு.
சேகருக்கு வண்டி ஓட்டவே தெரியாது, வண்டி வாங்கியிருக்கானோ?
வண்டி வாங்கலத்தே, அவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது. முன்னால உட்காந்து ஒரு பொம்பளை பிள்ளை ஓட்டிட்டு போகுது. இவர் பின்னால ரெண்டு பக்கமும் காலை போட்டு உட்காந்துக்கிட்டு அந்த பிள்ளைகிட்ட பல்ல காட்டி பேசிக்கிட்டே போறாரு.
என்ன மருமோளே சொல்லுத? நீ சேகரத்தான் பாத்தியா இல்ல வேற யாரையும் பார்த்துட்டு சொல்லுதியா?
இத்த என்னத்தை இப்படி பேசுதீங்க? என் புருஷன் எனக்கு தெரியாதா?
சேகர் ஆபீஸுக்கு தானே போயிருக்கான், நம்ம தெருவில் அவனுக்கு என்ன வேலை? வேற யாரையாட்டும் பார்த்திருப்ப மருமோளே.
அவர் தான் தே, எனக்கு நல்லா தெரியும். அந்த பிள்ளை நல்ல பேண்ட் சட்டை போட்டிருந்துச்சு, சின்ன பிள்ளையா இருந்துச்சு. அது உட்காந்து ஓட்டிக்கிட்டு போகுது. இவர் பின்னால உட்காந்துக்கிட்டு நீ அழகா இருக்க, உன் கூட இப்படியே வந்துடணும் போல இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு போனாருத்தே.
அந்த பாவி பையன் இப்படியே பண்ணுனா?
ஆமத்தே, இதை பார்த்த பிறகு எனக்கு எப்படி மனசு கேட்கும்? ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு தே. அதான் பேசாம ரூம்ல வந்து உட்காந்துட்டேன்.
அதான் நீ ஒன்றும் சாப்பிட வரலையேன்னு உன்னைய தேடி வந்தேன்.
இப்படி ஒரு காட்சியை பார்த்துட்டு வந்த பிறகு சாப்பாடு எப்படித்தே இறங்கும்?
சரி அவன் வரட்டும், சாயந்தரம் நான் ரெண்டுல ஒன்று கேட்டுருதேன், சரியா? நீ கவலைப்படாம இரு.
எனக்கு என்னமோ பயமா இருக்குதே. இதுக்கு முன்னாலெல்லாம் அவர் என் கூட சண்டையே போட மாட்டாரு. லட்சுமி லட்சுமின்னு என் பின்னாலேயே சுத்தி சுத்தி அலைவாருத்தே. ஆனா இப்போ என்னடான்னா எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுதாரு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுதாரு. என்னைய வீட்டை விட்டு வேற விரட்டி விட்டாரு. நான் வாரனா இல்லையான்னு அவர் கவலையும் படல. இப்போ என்னடான்னா ஒரு பொண்ணு பின்னாடி உட்காந்துக்கிட்டு போறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அவரு என்னைய விட்டுட்டு போயிருவாரோன்னு பயமா இருக்குதே.
மருமோளே நான் இருக்கும்போது அதெல்லாம் நடக்க விட்டுருவனோ? அவனை கொண்டாந்து போடுவனே ஒளிஞ்சி உன்னை விட்டுட்டு போகலாம் விட மாட்டேன். நீ எதுக்கு கவலைப்படுதே? அது அத்தை இருக்கும்ல.
எத்தே, நீங்களும் என் பிள்ளைகளும் கூட இருக்கிற தைரியத்துல தான் நான் உயிரோட இருக்கேன். இல்லைன்னா அன்னைக்கு அந்த மனுஷன் வீட்டை விட்டு விரட்டும் போதே நான் செத்திருப்பேன் தே.
அப்படியெல்லாம் பேசாத மருமோளே, இந்த வீட்டு மகாலட்சுமி நீ, நீ அழலாமா? அந்த பையன் வரட்டும், இன்னைக்கு அவன் காலை உடைச்சிருந்தேன்.
பிள்ளை இந்த பஸ்ல தானே வாரேன்னு சொன்னா ஆளை காணும். ஒருவேளை பரத்தல நிக்கிற பஸ்ல வந்திருப்பாளோ? சரி, எல்லா பஸ்லயும் ஒரு தடவை ஏறி ஏறி பாத்துருவோம். ஏம்மா நந்தினிமா வந்துட்டியா? உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். ஏம்மா இந்த முன்னால நிக்கிற திருச்செந்தூர் பஸ்ல தாம்மா வந்தேன். வாசல் அந்த பக்கம் இருக்குல்ல, நான் இறங்கி வந்தேன். நீ என்னை பார்க்கல போல. அப்படியாம்மா என் தங்கமே நல்லா இருக்கியாட்டி? ஏம்மா நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியாம்மா? எனக்கு என்ன டி, நான் நல்லா தான் இருக்கேன். ஏம்மா ஏம்மா பொய் சொல்லுத? நீ சாப்பிடவே இல்லை போல, உடம்பெல்லாம் இழைச்சு போய் கிடக்க. அப்படியெல்லாம் இல்ல டி, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். பொய் சொல்லாதம்மா, நீ சாப்பிடாம இருந்திருக்க. இட்லி தின்னுட்டு தின்னுட்டு கிடைக்கியோ? அதெல்லாம் இல்ல, நான் நல்லா தான் சாப்பிடுதேன். பேக்க கொடு. ஏம்மா நானே கொண்டு வரேம்மா, கொஞ்ச தூரம் கழிச்சு வேணா உங்ககிட்ட தாரேன். ஆ சரி டி, வா போவோம்.
பிரியா, ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர எவ்வளவு நேரம்?
வந்துட்டேன் கார்த்தி, எதுக்கு கத்திக்கிட்டே கிடக்க?
பிரியா, இந்த ட்ரெஸ்ல நீ நல்லா அழகா தேவதை மாதிரி இருக்க தெரியுமா?
அப்படியா கார்த்தி, ரொம்ப thanks.
சரி பிரியா, காதலர் தின வாழ்த்துக்கள்.
உனக்கும் வாழ்த்துக்கள் கார்த்தி.
சரி வாரியா, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வருவோம்.
சரி கார்த்தி, வெளியே போயிட்டு அப்படியே எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவோமா?
ஆ சரி பிரியா, போயிட்டு வருவோம். நாளையில இருந்து நான் ஆபீஸுக்கு போயிருவேன். இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் இருக்கு. அதனால உங்க அம்மா அப்பாவை அப்படியே பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆ சரி கார்த்தி.
நந்தினி இன்னைக்கு ஊருக்கு வரான்னு எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன். மாலாக்கா பேசிக்கிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டேன். அதனால இன்னைக்கு எப்படியாட்டும் அவளை பார்த்துட்டு போயிடணும். நந்தினி வாரா, அவங்க அம்மா கூடல வாரா. சரி, நம்ம அப்பனா வண்டியை ரிப்பேர் பார்க்குற மாதிரி குனிஞ்சுக்கிடுவோம்.
ஐயோ விஜய் எதுக்கு இங்கே உட்கார்ந்திருக்காரு? நந்தினிமா நீ வீட்டுக்குள்ள போ, நான் இவனை என்னன்னு கேட்டு வரேன். ஏப்பா தம்பி, தலைவர் மகனே.
ஐயோ, நம்மளதான் கூப்பிடுதாங்க. என்ன கேட்க போறாங்கன்னு தெரியலையே, பயமா இருக்கே. ஆ என்னக்கா சொல்லுங்க.
என்னப்பா தம்பி வண்டி கடியில குனிஞ்சு கிடந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
வண்டியில செயின் கலந்துட்டு பாத்துக்கிடுங்க, அதான் மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
அது எப்படிப்பா என் வீட்டு வாசலுக்கு வந்தா மட்டும்தான் உன் வண்டி செயின் கலருது?
அதான் எனக்கும் ஒன்றும் தெரியலக்கா. வீட்டுல இருந்து வரும்போதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, இந்த பக்கம் வந்தோடனே கலந்துருது.
நீ செய்யறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை தம்பி.
ஏக்கா, நான் என்னக்கா அப்படி செஞ்சுட்டேன்?
நீ நந்தினி போற வழியில வார வழியில நின்னுக்கிட்டு அவளை கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியோ? அதெல்லாம் எனக்கு தெரியும்பா, நீ செய்யறது தப்பு சரியா? ஒரு பொம்பளை பிள்ளை போற வழியில வர வழியில நின்று இப்படிலாம் கலாட்டா பண்ணா அவளை பார்த்து நாலு பேர் என்ன நினைப்பாங்க? உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அவளை பத்தி யாராட்டும் பேசினா உனக்கு கோவம் வரும்லப்பா. அது மாதிரி தான் எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை. அவளை பத்தி யாராவது தப்பா பேசினா எனக்கு கஷ்டமா இருக்கும்பா. நீ அவ பின்னால் அலையாத. ஐயோ அம்மா விஜய் சத்தம் போடுதாங்களே, பாவம் விஜய்.
ஏக்கா அப்படிலாம் தப்பா ஒன்றும் இல்லைக்கா. எனக்கு தெரிஞ்ச பிள்ளையாச்சேன்னு போற வழியில வார வழியில பார்த்தா எப்படிமா இருக்க, படிக்கியா நல்லா படிக்கியா என்ன ஏதுன்னு கேட்பேன். வேற ஒன்றும் இல்லைக்கா, நான் வேற எதுவும் பேச மாட்டேன். நீங்க வேணா நந்தினிட்ட கேளுங்க.
எப்பா தலைவர் மகனே, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே குலதெய்வம் கோயில்ல போய் காது குத்தி கடா வெட்டி பொங்கல் வச்சு எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. நீ ஒண்ணு எனக்கு புதுசா காது குத்த வேண்டாம்.
ஏக்கா என்ன நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? என் மனசுல தப்பா எந்த எண்ணமும் கிடையாது.
தெரியும்பா, எனக்கு நல்லா தெரியும். உங்க ரெண்டு பேருக்கு என்ன நடந்துச்சுன்னு எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். என் பிள்ளை இப்ப அவ பாட்டுக்கு சொன்ன பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கா. நீயும் அதே மாதிரி இரு, இல்லைன்னா உங்க அப்பாட்ட வந்து சொல்ல வேண்டியிருக்கும்.
என்ன ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டே போறீங்க? ஆ, எங்க அப்பாட்ட போய் சொல்லுவீங்களோ? சொல்லிக்கோங்க, எனக்கு என்ன பயமா?
ஐயோ, விஜய் அம்மாவை எதிர்த்து எதிர்த்து பேசுதாரே. அம்மாக்கு கோவம் வந்து தலைவர் அங்கிள்கிட்ட போய் சொல்லி கொடுத்துட்டா என்ன செய்ய? தலைவர் அங்கிள் விஜய் போட்டு அடிப்பாரே. நம்ம தான் ஏதாவது செஞ்சு விஜயை காப்பாத்தி விடணும். இல்லைன்னா அம்மா போய் தலைவர் அங்கிள் கிட்ட சொல்லிடுவாங்க. பணம் இருக்கிற திமிருல என்ன வேணாலும் பேசுவீங்கப்பா. பேசு பேசு, என்ன முடியுமோ பேசிட்டு போ. நாங்க இல்லாதவங்க, நாங்க கொஞ்சம் அடங்கி போய் தான் ஆகணும். ஏம்மா நீ எதுக்குமா அடங்கி போகணும்? இவெல்லாம் ஒரு ஆள் என்ன நீ இவங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
என்ன நந்தினி, நீ பெரிய அழகா இருக்கேன்னு நினைப்போ மனசுல? ஆ, உங்க அம்மா தான் ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நீ என்னைய பார்த்து இப்படி பேசுத?
உனக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் புத்தி வராதா? என் பின்னாலேயே அலையாதன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? மானங்கிட்ட கேள்வி கேட்டாலும் நீ எல்லாம் திருந்த மாட்டியா?
என்ன நந்தினி இப்படி பண்ணிட்ட?
நந்தினியா, இனிமேல் என் பேரை கூட சொல்லாத, என் மூஞ்சிலே முழிக்காத. இந்த இடத்த விட்டு காலி பண்ணு. இனிமேல் என்னை பார்க்க வந்த போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். ஏம்மா நீங்க வாங்க, நம்ம உள்ள போவோம். ஐயோ விஜய் அடிச்சிட்டேனே, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவரு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு போயிருப்பாரு. அவரை மறக்கவும் முடியல, மறக்காம இருக்கவும் முடியல. நான் என்னதான் செய்ய கடவுளே. நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ உன்னில் இன்று என்னை பார்க்கிறேன். எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் உனக்கு கண்ணே, உன்னால் தானே நானே வாழ்கிறேன்.
அழகான நேரம் அதை நீதான் கொடுத்தாய், அழியாத சோகம் அதையும் நீதான் கொடுத்தாய். கண்மூடும் நேரம் பார்த்து கடவுள் வந்து போனது போல என் வாழ்வில் வந்தே வானாய், ஏமாற்றம் தாங்களையே. பெண்ணே நீ இல்லாமல் பூலோகம் இருட்டிடுதே.
எத்தே மாமா இந்தாங்க, ரெண்டு பேரும் காப்பி குடிங்க.
லட்சுமி, நீ காப்பி குடிச்சியா?
இல்ல மாமா, கடைக்கு தேவையான காய்கறி லிஸ்ட் எல்லாம் இளிச்சக்கா எழுதி வைக்க சொன்னாங்க, அதை எழுதி வச்சுக்கிட்டு இருக்கேன். பிறகு காப்பி குடிச்சுக்கிடுதேன்.
ஆ சரிம்மா, கடைக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியாம்ல, அத்தை சொன்னா.
ஆமா மாமா, எல்லாம் ஏற்பாடும் பண்ணியாச்சு. நாளைக்கு போய் கடையை திறக்க வேண்டியதுதான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, நீ சொந்த காலில் நிக்கணும்னு முடிவெடுத்தது. உனக்கு நான் முழு சப்போர்ட் பண்ணுதேன்.
சரி மாமா, ரொம்ப நன்றி.
ஏம்மா உன் மூஞ்சி வாடுனாக்குல இருக்கு, எதுவும் பிரச்சனையாம்மா? துட்டு எதுவும் காணலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா. அதான் காலையில போய் பேங்க்ல செயின் வச்சு கொண்டு வந்து கொடுத்தீங்கல்ல அஞ்சாயிரம் ரூபா துட்டு, அதே போதும் மாமா. அதுலயே கொஞ்சம் மிச்சம் இருக்கும், அதை நாளைக்கு காய்கறி எதுவும் வாங்குறதுக்கு வச்சுக்கிடுதேன்.
சரிம்மா, எதுவும் துட்டு வேணும்னா கேளு. மாமா கொஞ்சம் பேங்க்ல துட்டு போட்டு வச்சிருக்கேன், எடுத்து தாரேன்னு. நீ கவலைப்படாத. துட்டு இல்லையே நம்மளுக்கு யாரு இருக்கான்னு நினைக்காத. நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்ல, உனக்கு எதுனாலும் செய்வோம்.
சரி மாமா, ரொம்ப ரொம்ப நன்றி மாமா.
என்ன எல்லாரும் ஒண்ணா உட்காந்து காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க போல?
காப்பி தானே குடிக்கும், விஷத்தையா குடிச்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு சந்தோஷமா கேட்க
எல்லாரும் ஒண்ணா உட்காந்துருக்கீங்கல்ல, அதான் கேட்டேன்.
தோற ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் வாழ்க்கையிலே இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமான நாள்.
என் வாழ்க்கையிலே இன்னைக்கு தான் சோகமான நாள்.
என்னத்துக்குள்ள இன்னைக்கு சந்தோஷமான நாள்? என்ன நடந்துச்சு?
ஆபீஸ்ல எனக்கு ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க. நான் தான் இனிமே ஆபீஸ்ல மேனேஜர்.
என்ன மேனேஜர் ஆகி என்ன செய்ய? மேனேஜர் பதவி கிடைச்ச உடனே ஒரு பொம்பளை பிள்ளையை செட் பண்ணிட்டாரு. இன்னும் என்னெல்லாம் செய்ய போறாரோ?
அப்படியா, மேனேஜர் பதவி கிடைச்சிருக்கா? சரி, ரொம்ப சந்தோஷம். சரி, அந்த ரோட்டு முக்கில் யாரோ உன்னைய வண்டியில பார்த்ததா சொன்னாங்களே, எங்க போன?
நான் எங்க போனேன்? நான் எங்கேயுமே போகலையே.
போய் சொல்லுதாரத்தே, நான் கண்ணால பார்த்தேன்.
பார்த்தாலும் வந்து என்கிட்ட சொன்னுச்சே, ஏக்கா உங்க மகன் ஒரு பிள்ளைய வண்டியில வச்சுக்கிட்டு போறாருன்னு. அந்த பிள்ளை வண்டியை ஓட்டிட்டு போயிருக்கு, நீ பின்னால உட்காந்து சிரிச்சுக்கிட்டே பல்ல காட்டிக்கிட்டு போயிருக்க. யார் அது?
ஆபீஸ் விஷயம்லாம் எனக்கு முன்னால எப்படித்தான் வீட்டுக்கு வருதோ தெரியலப்பா. ஏம்மா, அந்த மேடம் வந்து இப்போ ஆபீஸ்ல புதுசாக சேர்ந்துருக்காங்கம்மா. அவங்க இருந்தாங்கன்னா நேரம் போறதே தெரிய மாட்டேக்கி. பேசிக்கிட்டே இருக்காங்களா, ஒரே சிரிப்பு சிரிப்பா வருதும்மா. சரியான காமெடி.
அப்போ ஆபீஸ்ல போய் வேலை செய்ய போல, அவ பேசிக்கிட்டு இருப்பா, நீ கேட்டுக்கிட்டு இருப்ப, அதுக்கு தான் போறியோ?
சீச்சி, அப்படி இல்லைம்மா. அவங்க பேசுனாங்கன்னா நேரம் போறதே தெரியாதுன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
சரிப்பா, உன் கதைக்கே வாரேன். அவங்க பேசுனாங்கன்னா நேரம் போறதே உனக்கு தெரியாது. அதனாலதான் அவங்க வண்டியில பின்னால உட்காந்துட்டு போனியோ.
ஏப்பா, நீங்க தப்பா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க என் ஆபீஸில் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. அவங்க நல்லா காமெடியாக பேசுவாங்க. இன்னைக்கு எனக்கு ப்ரமோஷன் கிடச்சிருக்குல்ல, அதனால வந்து என்கிட்ட ட்ரீட் கொடுங்கன்னு கேட்டாங்க. அதனால தான் மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுக்க ஹோட்டலுக்கு கூட்டு போனேன். எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுல்ல, அதனால அவங்க வண்டியில் பின்னால் உட்காந்துக்கிட்டு போனேன்.
ஆபீஸ்ல அத்தனை பேர் இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு மட்டும் எதுக்கு நீ சோறு வாங்கி கொடுக்கணும்?
அந்த பிள்ளை மட்டும்தான் என்கிட்ட வந்து என்ன எனக்கு சோறு வாங்கித்தாங்க, ட்ரீட் வைங்கன்னு கேட்டுச்சு. அதனால வாங்கி கொடுத்தேன். இப்போ அதில் என்ன தப்பு இருக்கு?
அண்ணனா, எப்படி இப்பதான் எனக்கு போன உயிரே திரும்ப வந்திருக்கு. எங்க இவர் அந்த பொண்ணு பின்னாடி போயிருவாரோன்னு நினைச்சேன். நல்ல வேலை காளியாத்தா மாரியாத்தா, நீங்க என் கூட துணையா இருக்கீங்க. போதும் போதும், இதுவே போதும் எனக்கு.
அந்த பிள்ளை உன்னை அண்ணனா தான் நினைக்கி, ஆனா நீ அப்படி நினைக்கலையே.
ஏம்மா, நான் அதுக்குன்னு தங்கச்சின்னு கூப்பிட முடியுமாம்மா ஆபீஸில் வச்சு? அதனால மேடம்னு தான் கூப்பிடணும், வேற வழி இல்லைல்ல, மேடம்னு தான் கூப்பிடணும்.
அந்த பிள்ளைகிட்ட போய் வாழ்க்கை பூரா இப்படியே வண்டியில போய்கிட்டு இருக்கலாம் போல இருக்குன்னு சொன்னியாமே.
ஏ அப்பா, இதெல்லாம் யார் வந்து உங்ககிட்ட சொன்னா? இவ்வளவு தெளிவா நான் பேசுற வரைக்கும் அங்க யாரும் இல்லையே, யாரும் ஒட்டு கேட்ட மாதிரியும் தெரியல. எதுக்கு இப்படி எல்லாம் பேசுதீங்க?
யார் வந்து சொன்ன உனக்கு என்னல? நீ சொன்னியா இல்லையா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஆமாம்மா, அந்த பிள்ளை வண்டியில ஏறி உட்கார்ந்ததுல இருந்து ஒரே ஜோக்கா சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. சிரிச்சு சிரிச்சு எனக்கு வயிறு வலிச்சிட்டு. மனுஷன் வாழ்றதே சிரிச்சு சந்தோஷமா இருக்கத்தானே, அதனால தான் சொன்னேன் வாழ்க்கை பூரா இப்படியே ஜோக்க கேட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா போலான்னு. அதுல என்ன தப்பு இருக்கு?
இன்னைக்கு தப்பிச்சிட்ட, இன்னொரு நாளைக்கு மாட்டுவே.
என்ன ஆளாளுக்கு உளறிட்டு கிடைக்கீங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேக்கி.
எல்லாம் சரி, உள்ள போ, உள்ள போய் வேலையை பாரு.
லட்சுமி, இந்தாட்டி இது உனக்கு தான்.
என்னது இது?
லட்சுமி, இன்னைக்கு காதலர் தினம். போன வருஷம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்கெல்லாம் போனோம்ல, ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம், சேலையெல்லாம் எடுத்துட்டு வந்தோம். இந்த வருஷம் உனக்கு ஒன்றும் செய்யலை. உன் கூட வேற நான் சண்டை போட்டுட்டே கிடந்தேனா, அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான் இன்னைக்கு நான் கடைக்கு போய் உனக்காக ஒரு கம்மல் வாங்கிட்டு வந்தேன்.
எங்க எனக்காகவா கம்மல் வாங்கிட்டு வந்தீங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எத்தே பாத்தீங்களா, இவர் எனக்காக கம்மல் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆமா மருமோளே, இந்த பையன் திருந்திட்டான் போல. ஏங்க உண்மையாவே என் மேல நீங்க பாசம் வச்சிருக்கீங்களா? என் மேல சண்டை போட்டு என்னை வீட்டை விட்டுலாம் விரட்டி விட்டீங்க.
அது ஏதோ கோவத்தில் சொல்லிட்டேன் லட்சுமி, மன்னிச்சிருன்னு. நான் அதை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன். இந்தா இதை வாங்கிக்கோ.
எங்க கம்மல் ரொம்ப அழகா இருக்குங்க.
நல்ல பெரிய கம்மலாக வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன். துட்டு கொஞ்சம் குறையாதான் இருந்துச்சு, அதனால தான் சின்னதாக வாங்கிட்டு வந்தேன். இந்த வருஷம் போட்டுக்கோன்னு, அடுத்த வருஷம் நல்லா பெருசாக வாங்கி தரேன்.
சரிங்க சரிங்க, நீங்க இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இருந்தாலும் நீங்க வாங்கி கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நாளைக்கு நீ கடை போட போறியாம்ல, என்கிட்ட சொல்லவே இல்லை. ஊர்க்காரங்க சொல்லி தான் எனக்கு தெரியுது.
ஏங்க நீங்க என்னைய வீட்டை விட்டு விரட்டி விட்டீங்கல்ல, அதனால எனக்கு என்ன செய்யன்னு தெரியல. சொந்த காலில் நிக்கலான்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
ரொம்ப நல்லது லட்சுமி, நீ எடுத்த முடிவு கரெக்டு தான். எல்லா பெண்களும் அவங்கவுங்க சொந்த காலில் நிற்கணும், அடுத்தவங்கள எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது.
சரிங்க, கடை போட போகும்போது ரொம்ப கவலையா இருந்துச்சு. நீங்க பேசாம இருக்கீங்களே, ரெண்டு பேரும் சண்டையா இருக்கோமேன்னு. இப்போ தான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குங்க. நாளைக்கு நான் சந்தோஷமா கடையை ஆரம்பிப்பேன். கடவுளே, என் மருமக முகத்துல இப்ப தான் சிரிப்பை பார்க்கேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.